எல்லா பேருமே அப்படி இருக்காங்கன்னா இல்ல. ஆணவ படுகொலை எந்த அளவிற்கு தவறோ அதே மாதிரி நாடக காதலும் அது தவறு. இன்னும் வரையும் தென் மாவட்டங்கள்ல திட்டமிட்டு நாடக காதல்கள் நடக்குது.
இந்த இடத்துல நாடக காதல் அப்படிங்கிற வார்த்தையை நீங்க பயன்படுத்துறதே மிகப்பெரிய தவறு. அப்படிலாம் ஒண்ணு கிடையாது. நீங்க வந்து தேவையில்லாத ஒரு அக்யூசேஷன் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல.
அப்படி இல்ல பிரியகுமார், நாம இது வரைக்கும் சினிமாவில் இதெல்லாம் பார்க்கறது வந்து காதல் என்பது ஒரு முதலாளி வீட்டில் வேலை செய்யற டிரைவருக்கு காதல் வரும், அங்க வேலை செய்யற வேலைக்காரங்களுக்கு காதல் வரும், அதெல்லாம் இயல்பானது. காதல் என்பது இயல்பா வர்றதுக்கு பேர் தான் காதல். ஆனா நான் இந்த சாதி, இந்த சாதியில இந்தந்த குடும்பங்கள்லாம் பெரிய கோடீஸ்வரனா இருக்கான், பெரிய வசதியா இருக்கான், இந்தந்த ஜாதியில இருக்கக்கூடிய பொண்ணுங்களை நான் திருமணம் பண்ணினால் நான் வாழ்க்கையில செட்டில்டு அப்படிங்கிறதுக்கு பேர் தான் நாடக காதல்.
செட்டில் ஆயிடலாம். அப்படி இல்ல பிரச்சனையே வந்தாலும் நம்ம கட்ட பஞ்சாயத்து மாதிரி பண்ணி செட்டில்மெண்ட் வாங்கிக்கலாம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதாவது இதை திட்டமிட்டு பண்றாங்கன்னு சொல்றதை நாங்கள் கண்கூட பாக்குறோம். எப்படின்னா ஒரு டார்கெட் வச்சிருது.
இதெல்லாம் இருக்கா? நான் உண்மையிலே சமூகத்துல இருக்கா?
நான் சத்தியமாக நானும் வாழும் சாட்சி. நான் இதை வந்து ஆணவ படுகொலைக்கு எதிரானவன், ஜாதி ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிரானவன். கண்டிப்பா வந்து காதல் திருமணம் தான் இங்க வந்து ஒரு ஜாதி ஏற்றத்தாழ்வை சரி செய்யுன்றதை நம்புறவன், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் திட்டமிட்டே காதலிப்பது போன்று ஒரு பெரிய பணக்கார குடும்பம், அது ஜாதின்றது அடுத்து முதல் எடுத்தோடனே பணக்கார குடும்பம், அதுல மேல்தட்டு சமுதாயமா இருக்கக்கூடியவங்களை திட்டமிட்டு அவர்கள் படிக்கக்கூடிய முடிஞ்சால் இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல வேணா கேர்ள்ஸ் ஸ்கூல் இருந்தது, கல்லூரியில கோ எஜுகேஷன் தான் அதிகம். கல்லூரிகள் அல்லது அது வெளியில ஒரு டியூஷன் சென்டர் அல்லது ஒரு கோச்சிங் சென்டர், இந்த மாதிரி இடங்கள்ல திட்டமிட்டு அந்த பணக்கார வீட்டு பிள்ளைகளா பார்த்து காதலிப்பது போல நடித்து அந்த காதல் திருமணங்களை அவங்க செஞ்சு அவங்க ஒரு சில இயக்கங்கள் கட்சியெல்லாம் இருக்காங்க, அதுக்கு பின்புலமா இருந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு. அப்படி பாதுகாப்பு கொடுத்து அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க வரையில உட்காந்து பேரம் பேசி 10 லட்சம் 20 லட்சம் வாங்கிட்டு அந்த பிள்ளையை அனுப்பிடுறது. இதை திட்டமிட்டே செய்யறாங்க. இதை திட்டமிட்டு செய்யறதை நான் கண்கூட பார்க்கிறேன், நான் வாழும் சாட்சி.
இருக்கதான் செய்யுது.
அதனாலதான் நான் திரும்ப சொல்றேன், இந்த வார்த்தையை நான் தெளிவாகவே சொல்றேன். இதனால் என்ன விமர்சனம் வந்தாலும் நான் சந்திக்க தயார். ஏன்னா உண்மையை உரக்க சொல்லணும். இப்படி நாடக காதல் திருமணங்கள் நடப்பதால் தான் இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகளும் ஒரு சில இடங்களில் நடந்துருது. அப்ப ஆணவ படுகொலையை நம்ம ஒழிக்கணும்னா நாடக காதலையும் ஒழிக்கணும்.